காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படின்னு ஒரு பழம ஒரு பாட்டு ஒன்று, தமிழ் பாட்டு ஒன்று இருக்குது. அது மாதிரி இந்த பெண் வந்து கிறிஸ்துவத்தை பரப்ப போய் கிறிஸ்துவத்தை பரப்ப போனேன் இஸ்லாத்தை வாங்கி வந்தேன் அப்படின்னு பாடலாம் இவங்க. அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். புகைப்படத்தில் உள்ள பெண் கிறிஸ்துவ இங்கிலாந்தில் சில நாத்திகர்களை கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றுவ மாற்றுவதற்காக முயற்சிக்கிறார். பின்னர் எலிகள் அல்லது பசுக்களை வணங்கும் மக்களுடன் விவாதம் செய்து அவர்களையும் கிறிஸ்துவ மதத்திற்கு கொண்டு வர முயற்சிப்பார். யார்? நம்ம இந்து சகோதரர்கள். அவங்க தானே எலியையும் பசுவையும் வணங்குவாங்க. அவர்களும் இங்கிலாந்தில் நிறைய இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்டையும் விவா விவாதம் செஞ்சு கொண்டு வர முயற்சிப்பார். ஒரு நாள் அவள் தனது சொந்த நாட்டை சேர்ந்த ஒரு ஆங்கில நாத்திகருடன் ஒரு வாக்குவாதத்தில் சிக்கிக்கொண்டாள். அவர் அவளிடம், ஒரு முஸ்லீமை கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றச் சொல்லுங்கள், நீங்கள் வெற்றி பெற்றால் நானே கிறிஸ்துவ மதத்துக்கு திரும்புவேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று கூறினார். அந்த நாத்திகர் பயங்கரமான ஆள், முஸ்லீம்கள் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கார். அவர் சொல்கிறாரு, நீ மட்டும் ஒரு முஸ்லீமை நாத்திகனாக மாற்றிடு, நான் வந்து கிறிஸ்துவத்துக்கு நான் வந்துடுறேன். சாரி, ஒரு முஸ்லீமை கிறிஸ்துவனாக மாற்றிடு, நான் வந்து கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். நான் ஒரு முஸ்லீமுடன் பேசுவதற்கு முன் அவர்களின் நம்பிக்கையை பற்றி படித்து இஸ்லாம் உண்மையில் என்ன கற்பிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு அவங்க மனசுக்குள்ள நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்க ஆராய்ச்சிகள் ஆய்வுகளை இறங்குறாங்க. இஸ்லாத்தை அப்போ அப்போ தான் அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. முஸ்லீம்கள் தீர்க்கதரிசி மோசே, இயேசு மற்றும் மரியாதை நம்புகிறார்கள் என்பதை கண்டுபிடித்தாள். அவள் அதிர்ச்சி அடைந்தாள். அவள் கூகுளில் தேடிய போது யூதர்கள் எங்களிடம் மோசேயும் தோராவும் உள்ளன என்று சொல்வதை கண்டாள். ஆனால் அவர்கள் இயேசுவையோ அவரது தாயாரையோ அவரது நற்செய்தியோ நம்பவில்லை. கிறிஸ்தவர்கள் எங்களிடம் நற்செய்தி, இயேசு மற்றும் மரியாதையை சொல்கிறார்கள், ஆனால் அவர்கள் குர்ஆனையோ அல்லது நபி முகமதுவையோ நம்புவதில்லை. பின்னர் அவள் குர்ஆனில் ஒரு வசனத்தை கண்டால், நிச்சயமாக அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் நம்பாமல் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் இடையில் வேறுபாட்டை காட்ட முயல்பவர்கள் நிச்சயமாக இறை மறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குர்ஆன் வசனம் ஒன்று வருது. அதை வந்து அவங்க வந்து படித்து பார்க்குறாங்க. படிச்சுட்டு ஆச்சரியப்படுறாங்க. அடுத்தாப்புல அந்த குர்ஆன் வசனம் தொடர்ந்து பாருங்க, நாங்கள் சிலரை நம்புகிறோம் சிலரை நம்பவில்லை என்று கூறி இடையில் ஒரு வழியை கடைபிடிக்க முயல்பவர்கள், அதாவது புதுசாக இவங்களா ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணுறது, ஒரு என்ன நாங்களே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு தெரியாது இவங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி, அவர்கள் உண்மையிலே இறை மறுப்பாளர்கள். மேலும் இறை மறுப்பாளர்கள் நாம் அவ அவ அவகாரமான அவமானகரமான தண்டனையை தயார் செய்துள்ளோம். ஆனால் அல்லாஹுவையும் அவருடைய தூதர்களையும் நம்பி அவர்கள் எவருக்கும் இடையில் எந்த பாகுபாடும் காட்டாதவர்களுக்கு அவர் அவர்களின் வெகுமதிகளை வழங்குவார். அல்லாஹ் எப்போதும் மன்னிப்பவனாகவும் கருணையுள்ளவனாகவும் இருக்கிறான். குர்ஆன் நாலு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த வசனங்கள் எல்லாம் படித்து அவருக்கு வந்து இஸ்லாத்தின் மேல் நம்பிக்கை வந்து முஸ்லீமாக மாறுகிறார்.
ஆக ஒருவர் தனது பூர்வீக மார்க்கத்தை துறக்கிறார் என்றால் அதன் பின்னால் மிகப்பெரிய உழைப்பு இருக்கிறதுன்னு தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது ரொம்ப சர்வசாதாரணமாக அவங்க இஸ்லாத்தை ஏற்றுட்டாங்க, இல்லை லவ் ஜிஹாதில் விழுந்துட்டாங்க, இல்லை பணத்துக்காக மாறிட்டாங்க, இப்படி வந்து நிறையா சொல்கிறாங்க. ஏ அதாவது இது வந்து ஒரு மதத்தை விட்டு இன்னொரு மதத்தை மாறுறதுங்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இந்த பழ கருப்பையாவுடைய ப அண்ணன் பையன் முஜாஹிது, அவருடைய பேட்டியை நம்ம இப்போ சமீபத்தில் பார்த்தேன். அதை பற்றின ஒரு பதிவு நான் போடலான்ட்டு இருக்கிறேன். அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு பாருங்கள். அவங்களுடைய சொந்தங்கள் எல்லாத்தையும் தூரமாக்கிட்டு யாருமே அவர் பழ கருப்பையா இங்கே வீட்டுக்கு வர வராதேங்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுனதுனால நீ வீட்டுக்கே வராதேங்கிறார். அந்த அளவு கடுமையான ஒரு சொற்பிரயோகங்கள்லாம் அவர் வந்து அனுபவிக்கிறார். அப்படியே ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அவர் சிரிக்கிறாரு. நான் நான் என்ன பண்ணேன், என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் முஸ்லீமாக தானே மாறினேன், ஏன் என்னை வந்து எந்த அளவு வெறுக்கிறாங்க, அப்படி வெறுக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்குறாரு. இதே தான் அன்றைய சமூகத்திலையும் இப்படி தான் இருந்துச்சு. இந்த அம்மாவும் அதே மாதிரி தான் பல பிரச்சனைகளை இவங்க எதிர்கொள்கிறாங்க. அவங்க வந்து கடைசியில் வந்து இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. எல்லா அவங்களுக்கு என்னென்ன டவுட்லாம் இருந்துச்சோ அத்தனையும் கிளியர் ஆகுது. இஸ்லாத்தை ஏ ஏற்றுக்கிறாங்க இந்த இந்த பெண். அதன் பிறகு என்ன பண்ணுறாங்கனாக்க, ஒவ்வொரு தேவாலயத்துக்கு முன்னாடியே போய் நின்று இது மாதிரி நீங்கள் வந்து தவறான வழியில் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இயேசுவை வந்து கடவுளாக மாற்றிட்டீங்க, இயேசு வந்து ஒரு இறை தூதர் தான், நபிகள் நாயகம் எப்படியோ அதே மாதிரி தான் இயேசுநாதன் ஒரு இறை தூதர், இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க, நீங்கள் தவறான கொள்கையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சர்ச்சுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. இவங்கள பார்த்து நிறைய பேர் முஸ்லீமாக மாறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த சகோதரிக்கு அவங்க பாருங்க, அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களை இஸ்லாத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு பணியை செய்யக்கூடியதாக இறைவன் மாற்றான் பாருங்க. ஒரு அதுவும் ஒரு நாத்திகர்னால. இந்த நாத்திகர் வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு, நீ மட்டும் ஒரு முஸ்லீமை வந்து மாற்றிரு, ஸோ உன்னால் முடிஞ்சால் மாற்றி காமி, நீ நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன் அப்படின்னு அந்த ஆள் சொன்னதுனால தான் இவங்க வந்து அந்த இதில் இது பாருங்க, இவங்க இது பழைய வீடியோ, இது அந்த நாத்திகத்தில் இருந்து இருந்த அதாவது கிறிஸ்துவத்துக்கு வர்றதுக்காக அழைச்சப்போ அந்த டயத்தில் வந்து இவங்க வந்து அந்த போஸ்ட் போடுறாங்க, இது இதையும் பாருங்க, இதுதான் வந்து நான் வந்து முன்னாடி வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறுறதுக்காக நான் இப்போ முயற்சி பண்ணது. அவர் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு இது அந்த பொண்ணே தான் வீடியோ போட்டது. அவங்க வந்து இந்த மாதிரி குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் ஓதுறாங்க. அதாவது நபி அத்தனை நபிமார்களுடைய பேர்களையும் சொல்லி அவர்கள் எல்லாருமே நபிகள் தான், யாரும் வந்து கடவுள் கிடையாது, அதனால் நீங்கள் வந்து தவறான வழியில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து எல்லாரையும் மறுக்கிறத பார்க்குறோம். அந்த கிறிஸ்துவ நம்பிக்கைகளில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குதோ அத்தனையும் இந்த பெண் வந்து மறுக்கிறாங்க. குர்ஆன் வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்குது. எனக்கு வந்து குர்ஆன் வந்து மிக தெளிவாக நான் என் மனசில் என்னென்னலாம் கொஸ்டின்கள் இருந்துச்சோ அத்தனைக்கும் எனக்கு விடை கிடச்சிச்சு. அதனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், நீங்களும் அவசியம் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சர்ச்சிலையும் போய் அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம், ஆச்சரியப்படுறோம். ஆக ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய அந்த தன்மை அது இறைவன் பொறுத்தல தான் வரும். யார் இறைவன் ஒரு நல்ல அடியார்களை தேர்ந்தெடுக்கிறானோ அவர்களுக்கு தான் அந்த ஒரு மாற்றங்கள் தென்படும். அப்படி அந்த பெண்ணுக்கும் வந்திருக்கு.